அருத்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உலக நாடு பல நாடுகளுக்கு சென்றிருக்காங்க. பல நாடுகளை பார்க்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாள் இருக்குது. பெண்கள் தினம், குழந்தைகள் தினம், உழைப்பாளர் தினம் என்று. ஆனால் ஒரு இல்லத்தை காக்கக்கூடிய ஒரு மனைவிக்கு என்று ஒரு தினம் இல்லை என்ற ஒரு எண்ணத்தை எண்ணினார்கள். ஆனால் ஆகஸ்ட் 30ஆம் தேதி தன்னுடைய மனைவியுடைய பிறந்த நாளை அவருடைய பிறந்தநாள் கொண்டாட வேண்டாம், உலகில் உள்ள அனைத்து பெண்கள், அதாவது குடும்ப தலைவியுடைய மனைவியுடைய தினமாக கொண்டாட வேண்டும் என்று அன்புகோள் விட்டார்கள். 31 ஆண்டுகளாக இது நடைபெறுகிறது. அது 94ஆம் ஆண்டு துவக்கப்பட்டு இன்று வரை உலகம் முழுவதும் பெண்களினுடைய மரியாதை, அவருடைய பெருமை, போற்றுதல், பெண்கள் சிறப்பாக இருக்க ஒரு இடம் எதுன்னா அந்த இல்லத்தரசி தான். பெண்கள் எவ்வளோ இடத்துல வந்திருந்தாலும் கூட அந்த இல்லத்தை காக்கின்ற போதுதான் இல்லத்தரசி, இல்லாள் என்று அந்த வார்த்தை இருக்குது. அதுக்கு ஆண்பால் இல்லை. ஆனால் இந்த நல்ல நாளில் இந்த நெய்வேலி அறக்கட்டளை சார்பாக மிக அற்புதமாக நெய்வேலியுடைய நிர்வாக அலுவலர்கள்லாம் வந்திருக்கிறார்கள், பெரியவர்கள் எல்லாம், ஊர் பெரியவர்கள் வந்திருக்காங்க, அருள்நிதி வந்திருக்காங்க. அவர்கள் சார்பில் இன்று என்ன விழா? மனைவி தின, மனைவி நல வேட்பு விழா. அதனால் அப்படிப்பட்ட நல்ல நாளில் உங்களுக்கு இந்த செய்தியை உலக மக்கள் அனைவருக்கும் தெரிவிப்பில் பெருமை கொள்கின்றோம். எல்லோரும் தயவு செய்து மனைவி மதிக்கின்ற பெருமையை, மனைவி போற்றுகின்ற ஒரு நாளாக பெண்மையை போற்றுகிறோம், மனைவியும் போற்ற வேண்டும் என்று வாழ்த்தி நல்ல வாய்ப்புக்கு நன்றி காணிக்கையாக்கி அனைவரும் தொண்டாற்றி வெற்றி காண்போம். வாழ்க வேதா.